வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, பணம் நம்ம வீட்டில் எப்போயுமே நிரந்தரமாக தங்கணும் அப்படின்னா பெருமாளை நம்ம வழிபாடு செய்யணும், பெருமாளை வசியம் செய்யணும். அப்படி பெருமாளை வசியம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் பார்க்க போகிறோம், மிக எளிமையான முறையில். பணக்கார கடவுள் அப்படின்னா நம்மளுடைய பெருமாள் தான். அப்போ மற்ற தெய்வங்களை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு செல்வ வளம் அதிகரிக்காதா அப்படின்னு கேட்போம். பணக்கார சுவாமி அப்படின்னாலே அந்த இடத்த நம்ம பெருமாளுக்கு தான் கொடுத்துருக்கோம். இந்த மாதம் பெருமாளுக்கு மிகவும் முக்கியமான மாதமாக பார்க்கப்படுதுங்க. நம்ம பெருமாளுடைய எனர்ஜியை பெறணும், பெருமாளிடமிருந்து அத்தனை பாசிட்டிவ் எனர்ஜியும் பெறணும், ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் அப்படின்னா நம்மளுக்கு சில பரிகாரங்கள் இருக்கு. அதுலேயும் மிக எளிமையான ஒரு பரிகாரத்தை நான் இன்னைக்கு சொல்ல போறேங்க. நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து பெருமாளுக்கு எப்படி திருப்பதியில பணமழை கொட்டுதோ அதே மாதிரி நம்மளுடைய வீட்லேயும் பணமழை அப்படின்றது கொட்டணுங்க. இந்த மாதிரி பணமழை நம்ம வீட்டில் நிறைந்து இருக்கணும், கொட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தவறாம இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்களுடைய வீட்லேயும் நிச்சயம் பணமழை அப்படின்றது பெய்ய தொடங்குங்க. வாங்க, அந்த எளிமையான பரிகாரத்தை எந்த முறையில் செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாளில் இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பண தேவைக்காக எந்த காலத்திலும் எந்த காரணத்தை கொண்டும் அடுத்தவர்களிடம் கை நீட்டும் சூழ்நிலை எனக்கு வந்துவிடவே கூடாது. அடுத்தவருக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு செல்வந்தராகவும் செல்வ வளத்தை பெற்றிருக்கக்கூடிய உயர்ந்த நிலையில நம்ம இருக்கணும் அப்படின்னு தான் பெருமாளிடம் வேண்டுவோம். அதற்கான வழியை காட்டு பெருமாளே அப்படின்னு மனமுருகி பிரார்த்தனை செய்து இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்றத இப்ப பார்த்துடலாங்க. இந்த பரிகாரத்தை உங்களுடைய வீட்டில் நீங்க செய்யும் பொழுது கட்டாயம் நல்லதே நடக்குங்க. கை நிறைய செல்வ கடாட்சம் நிறைந்திருக்க இந்த புரட்டாசி மாதத்துல நீங்க செய்ய வேண்டிய அந்த அற்புதமான பரிகாரம் என்ன அப்படின்னா, மூன்று விஷயங்களை நம்ம கடைபிடிக்கணும். அந்த மூன்று விஷயத்தையும் நீங்க இந்த புரட்டாசி மாதத்துல கடைபிடித்தாலே போதுங்க, நம்ம வீட்டில் எப்பொழுதும் செல்வங்கள் சேர்ந்து கொண்டே இருக்கும். முதல் விஷயமாக பார்ப்பது அப்படின்னா, புரட்டாசி மாதத்துல நீங்கள் செய்யும் தானம் தர்மம் அப்படின்றது உங்களுக்கு 1000 மடங்காக திருப்பி கிடைக்குங்க. நீங்க 10 ரூபாய்க்கு தானம் கொடுக்குறீங்க அப்படின்னா அது 10 மடங்காக அதிகரித்து 100 ரூபாய்க்கு உங்களுக்கு வருமானம் பெருகும் அப்படின்ற நம்பிக்கை இருந்து வருது. அதனாலேயே புண்ணியம் சேர்க்கும் மாதம் இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களால இயன்ற அளவு இந்த புரட்டாசி மாதத்துல தான தர்மங்களை செய்து புண்ணியத்தை சேகரித்து கொள்ளுங்க. இந்த மாதம் தெய்வத்திற்கு உண்டான மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க, பித்ருக்களுக்கு உண்டான மாதம்னு சொல்லுவாங்க, தேவர்களுக்கு உண்டான மாதம்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த மாதத்தோட மகத்துவத்தை நம்ம வார்த்தையால சொல்லிவிடவே முடியாதுங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னா இந்த புரட்டாசி மாதம். மனிதருக்கு இருக்கக்கூடிய 3 கடன்ல இருந்து விடுபடுறதுக்கு இந்த புரட்டாசி மாத வழிபாடு அப்படின்றது கட்டாயம் செய்யணும். அந்த 3 விதமான கடன் என்ன அப்படின்னா, தெய்வ கடன், பித்ரு கடன், தேவர்கள் கடன். இப்படி 3 விதமான கடன்கள் மனிதருக்கு இருக்கு. இந்த கடன்ல இருந்து விடுபடணும் அப்படின்னா புரட்டாசி மாதத்துல இறை வழிபாடு செய்வதும் தான தர்மங்கள் செய்வதும் தான் ஒரே வழிங்க. முதல்ல இந்த மாதத்துல முன்னோர்கள் வழிபாடு செய்வது அப்படின்றது மிக மிக சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. தான தர்மங்களை செய்வது அப்படின்றது அதற்கும் மிக மிக முக்கியமான ஒரு சிறப்பாக பார்க்கப்படுது. பெருமாள் வழிபாடு செய்வது அப்படின்றது இந்த புரட்டாசி மாதத்துல தலையாய சிறப்பாக பார்க்கப்படுது. இந்த 3 விஷயங்களையும் மனதில் வைத்து கொண்டு இப்பொழுது பெருமாளை வசியம் செய்யக்கூடிய அந்த பொருளாதாரத்தை ஈட்டி தரக்கூடிய அந்த அற்புதமான பரிகாரம் என்ன அப்படின்றதையும் பார்த்துடலாம். நம்ம வீட்டு பூஜை அறையில பெருமாளோட திருவுருவப்படம் கட்டாயம் எல்லோரும் வச்சிருப்போம். அந்த திருவுருவப்படத்திற்கு, அதாவது அந்த வெங்கடாச்சலபதிக்கு தினந்தோறும் நான் சொல்லக்கூடிய இந்த முறையில வழிபாடு செய்தாலே போதுங்க. முதல்ல பெருமாளுக்கு தினமும் துளசி இலைகளை சாற்றுங்க. சின்ன ஒரு வெள்ளிக்கிண்ணம் எடுத்துக்கோங்க. அந்த வெள்ளிக்கிண்ணத்துல தினமுமே டைமண்ட் கற்கண்டை நெய்வேத்தியமாக வைங்க. வெள்ளிக்கிண்ணம் இல்லாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்பீங்க. வெள்ளிக்கிண்ணம் இல்லாதவங்க சாதாரணமான ஒரு தட்டுல, அதாவது எவர் சில்வரை மட்டும் பயன்படுத்தாம பித்தளையோ இல்லை காப்பரோ இருந்தது அப்படின்னா அந்த தட்டுல டைமண்ட் கற்கண்டை வைத்து வழிபாடு செய்யுங்க. கூடவே பஞ்சபாத்திரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுல தீர்த்தமாக கொஞ்சம் தண்ணீரை விட்டு அதுல கொஞ்சம் போல பச்சை கற்பூரமும் 2 துளசியும் போட்டு பெருமாளுக்கு முன்பாக வைங்க.
கொஞ்சம் சின்ன கிண்ணத்துல பச்சை கற்பூரத்தை போட்டு அதுல பன்னீரையும் கலந்து அந்த கலவையையும் பெருமாளோடைய பாதத்திற்கு கீழே வச்சிருங்க. இப்ப இந்த கலவை இருக்கு இல்லையா, பச்சை கற்பூரமும் கொஞ்சம் பன்னீரும் கலந்த அந்த கலவையை கொஞ்சமா கையில எடுத்துக்கோங்க. கொஞ்சமா கையில எடுத்துட்டு perumal படம் இருக்கு இல்லையா, அந்த பெருமாளோட படத்திற்கோ இல்லை சிலை வைத்திருக்கீங்க அப்படின்னாலோ அந்த சிலைக்கு தாடையில தடவி விடுங்க. பெருமாளோடைய தாடையில தடவுங்க. தாடை அப்படின்னா உதட்டிற்கு கீழே இருக்கக்கூடிய பகுதியை தான் நம்ம தாடை அப்படின்னு சொல்லுவோம். திருப்பதி பெருமாளுக்கு கூட அந்த இடத்துல வெள்ளை நிறத்துல பச்சை கற்பூரத்தை வச்சிருப்பாங்க. நம்ம எல்லோருடைய படங்கள்லையும் நம்ம வீட்டு திருவுருவ படங்கள்லையும் பார்க்கலாம். அந்த இடத்துல கட்டாயம் பெருமாளுக்கு இந்த ஒரு பச்சை கற்பூரத்தை நீங்க தடவி வரும்போது, இந்த பச்சை கற்பூரமும் பன்னீரும் கலந்த கலவையை லைட்டா தடவி வரும்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு அப்படின்றது இருக்குங்க. யாரெல்லாம் இந்த மாதத்துல பச்சை கற்பூரத்தை இந்த மாதிரி பெருமாளோடைய தாடையில சூடி விடுகிறாங்களோ அவங்க வீட்டுல எல்லாம் பண கஷ்டம் அப்படின்றது இருக்கவே இருக்காது. இந்த புரட்டாசி மாதத்துல நீங்க இதை உங்களுடைய வீட்டுல சோதித்து பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியுங்க. அதுக்கடுத்து இந்த மாதிரியான நெய்வேத்தியம் வச்சாச்சு, தீர்த்தமும் வச்சாச்சு. அதே மாதிரி நான் சொல்லியிருந்தேன் இந்த பச்சை கற்பூரம் வைத்தும் பரிகாரமும் செய்தாச்சு. இறுதியாக தீபதூப ஆராதனை காண்பித்து பெருமாளை சரணாகதியோட வழிபாடு செய்யுங்க. ஆயுசுக்கும் பண கஷ்டம் அப்படின்னு வரவே வராதுங்க. பண கஷ்டத்திற்காக யாரிடமும் கையேந்தி நிற்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு வரவே வராது. அதை perumal பார்த்து கொள்வாருங்க. அதனால இந்த எளிமையான பரிகாரத்தை இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் செய்யுங்க. முடிந்தவங்க வருடம் முழுவதும் இந்த மாதிரியான பரிகாரங்களை செய்யும் பொழுது நம்மளுக்கு வீட்டில் எப்பயுமே பணவரவு அப்படின்றது இருந்து கொண்டே இருக்குங்க. செல்வ நிலையில உயர்வதை கண்கூடாகவே பார்க்க முடியும். யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை இந்த வருகின்ற புரட்டாசி மாதம் முழுவதும் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். எங்க வீட்டில் எப்பொழுதும் இந்த மாதிரியான பரிகாரங்களை செய்து கொண்டே இருப்போங்க. இந்த முறையில தான் வழிபாடை செய்வோம். ரொம்பவுமே எளிமையான பரிகாரம், யாரு வேணாலும் செய்யலாம். ரொம்பவுமே எளிமையான பொருட்களை வைத்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.